ஜப்பானில் நடைபெறும் பாரா தடகள உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் தனது மகன் மாரியப்பன் தங்கவேலு தங்கப்பதக்கம் வென்றிருப்பது பெருமை அளிப்பதாக உள்ளது என்று அவரது தாயார் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள பெரிய வடகம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன் தங்கவேலு. இவர் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் உயரம் தாண்டுதல் போட்டியில் கலந்து கொண்டு தங்கப் பதக்கம் வென்று நாட்டுக்கு பெருமை சேர்த்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டியில் இரண்டாவது முறையாக பங்கேற்று வெள்ளிப் பதக்கம் வென்றார். தற்போது ஜப்பானின் கோபேயில் நடைபெற்று வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா தடகள உலக சாம்பியன்ஷிப் போட்டியின் ஆடவர் பிரிவில் உயரம் தாண்டுதலில் அவர் தங்கம் வென்றுள்ளார். மாரியப்பன் தங்கவேலு மூன்றாவது முறையாக தங்கம் வென்றது தனக்கு பெருமையாக உள்ளது என்று அவரது தாய் சரோஜா கூறியுள்ளார்.
வந்து ரொம்ப ஆர்வமாக விளையாடணும். ஃபஸ்ட்டு தங்கப்பதக்கம் வாங்கிட்டா ரெண்டாவது வெள்ளி பதக்கம்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாங்க.
இனிவரும் காலங்களிலும் இதேபோன்று மாரியப்பன் தங்கவேலு நாட்டுக்கு பெருமை சேர்ப்பார் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
நான் வீஜியம்னா விளையாட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரே வைராகமாக இருந்து அவங்க ஃபேமிலியை ரொம்ப விளையாட்டில் வந்து ரொம்ப ஆர்வம் வந்து காலு ஊனந்தாங்க சார். அவங்க வந்து பள்ளிக்கூடம் படிக்கக்குள்ள இருந்து ரொம்ப ஆர்வமாக விளையாடணும். ஃபஸ்ட்டு தங்கப்பதக்கம் வாங்கிட்டா ரெண்டாவது வெள்ளி பதக்கம்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாங்க. நான் வீஜியம்னா விளையாட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரே வைராகமாக இருந்து அவங்க ஃபேமிலியை, அவங்க குழந்தைய, எங்கள் ஃபேமிலியை அவங்க எதுவுமே கண்டுக்காமல் நான் விளையாடி என் ப தம் பையன் ஜெயிச்சு வரணும் அப்படின்னு சொல்லி விளையாடி வந்துட்டாங்க. முதலமைச்சருக்கு வாழ்த்துங்க, மோடிக்கும் வாழ்த்துங்க, சத்தியமூர்த்தி சாருக்கும் எங்களை வாழ்த்துங்க, எங்கள் கூட இருந்த ப இவருக்கும் வாழ்த்துங்க. நல்லா இருக்கிறாங்க, எங்களுக்கு சந்தோஷம். அவங்க வே ஃபேமிலி குழந்தைய கூட பார்க்காம ரொம்ப ஆர்வமாக நான் விளையாண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வைராகத்தில் விளையாண்டாங்க. விளையாண்டு நானும் ஜெயிச்சிட்டோமா, அப்போ எங்களுக்கு சந்தோஷமாக, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.